Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ரோமர் 15ஆம் அதிகாரம் 13வது வசனம், பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகுவதாக. இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்றேன், உங்களோடும் என்னோடும் நம்மோடும் பரிசுத்த ஆவி கூட இருக்கும் பொழுது, பரிசுத்த ஆவி கூட இருக்கிறார். பரிசுத்த ஆவியினாலே நமக்குள் எது பெருகுகிறது என்றால் நம்பிக்கை பெருகிறது. அந்த நம்பிக்கை என்ன? ஆவியானவர் என்னோடு இருக்கிறார், நான் இதை செய்து முடிப்பேன். ஆவியானவர் என்னோடு இருக்கிறார், இந்த விஷயத்துல கர்த்தர் எனக்கு ஒரு ஜெயத்தை தருவார் என்று நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை பெருகுகிறது. அது எங்கே இருந்து வருகிறது தெரியுமா? ஆவியானவர் நமக்கு தருகிறார். பாருங்களேன், அந்த நம்பிக்கை மட்டுமல்ல, நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நம்மை நிரப்புவார். நம்பிக்கை நமக்குள்ள வந்த உடனே அதோடு நமக்கு அது ஆசீர்வாதம் முடியல. விசுவாசத்தினால் உண்டாகும் சகலவித சந்தோஷத்தினாலும் சமாதானம். இன்னைக்கு நம்முடைய வீட்டில் சந்தோஷமும் சமாதானமும் நமக்கு அவசியம். பாருங்களேன், நம்பிக்கை வேண்டும், சந்தோஷம் வேண்டும், சமாதானம் வேண்டும். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், நாம தான் பாக்கியம் பெற்றவர்கள். இன்றைக்கு இந்த ஆசீர்வாதத்தை யார் நமக்கு கொடுக்க முடியும்? பரிசுத்த ஆவியானவர் கொடுக்க முடியும். அதனால தான் ஒவ்வொரு நாளும் இந்த பரிசுத்த ஆவியானவரை உயர்த்தணும், பரிசுத்த ஆவிக்குள் நிரம்பி செபிக்கணும், பரிசுத்த ஆவியோடு கூட நாம் நடக்க வேண்டும், பரிசுத்த ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட வேண்டும். அப்பொழுது நமக்குள் நம்பிக்கை பெருகும். நம்பிக்கையினால் வருகிற விசுவாசத்தினால் உண்டாக சமாதானம், சந்தோஷம் நமக்குள்ளே ஆவியானவர் தந்து நம்மை நிரப்ப அவர் வல்லவராயிருக்கிறார். இனி வரும் நாட்களில் சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வாழ்க்கையில் அவர் தந்து உங்களை நடத்துவார். சோர்ந்து போகாதீங்க. ஆவியானவர் அது கிருபை தந்து நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நிரப்பும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.